ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து கோவிலில் போய் வழிபாடு செய்து நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து நம்ம இறைவனை வந்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செய்கிறீங்க, அந்த இறைவன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். காலதேவ கணக்குப்படி நீங்கள் எந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டாலும் சரி, அங்கே தனுசு ராசி வேலை செய்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா தனுசு ராசி தான் காலதேவ கணக்குப்படி 9ஆம் இடம். அதுதான் கோவிலுக்கு உண்டான ஸ்தானம். எந்த ஒரு கோவிலை போய் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, சின்ன சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய பிரம்மாண்டமாக இருக்கிற கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலை போய் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னா அங்கே உங்களுக்கு தனுசு ராசி வேலை செய்து கொண்டே இருக்கும். காலதேவ கணக்குப்படி அது இறைவன், பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள், பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். அதாவது அனைத்துக்கும் அவனே ஆதி மூலம் சொல்கிறாங்களா அந்த அமைப்பு. ஆனால் உங்களுக்கு அந்த கோவிலில் போய் அந்த இறைவனை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது எந்த பகுதியை பார்த்து வழிபாடு செய்யணும்? காலதேவ கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா அது 9ஆம் இடம்னு சொல்லிட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் சன்னிதானம் சொல்லிட்டேன். காலதேவ கணக்குப்படி அது இறைவன் சன்னிதானமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் போய் அந்த தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய அந்த அந்த ராசி அந்த ஸ்தானத்துக்குள்ளே உள்ள இறைவன் சன்னிதானத்தில் போயிட்டு வரும்பொழுது அங்கே தனுசு ராசி உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ, யோகமா பாதகமா மாரகமா என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ அது சார்ந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு பிரச்சனையாகவோ யோகமாகவோ கொண்டு வரும். அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து அந்த தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் சன்னிதானம் வந்து இறைவன் சன்னிதானத்தில் இருக்கிற அந்த இறைவன் திருமேனி, அது பிரபஞ்சத்துக்கு உண்டான திருமேனி, சரிங்களா? உங்களுக்கு உண்டான அமைப்பில் அந்த திருமேனியில் உங்களுக்கு உண்டான குரு பகவான் எங்கே ஒளிந்திருக்கிறார், அவரை நீங்கள் பிடிக்கும்போது தான் ஜெயிக்க முடியும். எப்படி ஒளிந்திருக்கிறார் நம்ம கணக்கெடுக்கிறது? நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். காலதேவ கணக்குப்படி 9ஆம் இடமாகிய தனுசு ராசி எல்லாருக்கும் யோகமாக செயல்படுதா? கண்டிப்பாக இல்லை. ஒரு ராசிக்கு யோகமாக இருந்தால் ஒரு ராசிக்கு பிரச்சனையாக இருக்கும். அதாவது தனுசு ராசி அதிபதி வந்து தனுசு ராசி அதிபதிக்கு அவர் பிரச்சனையாக தான் வருவார். தனுசு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய தனுசுக்கே அவர் வந்து இன்னொரு வீட்டுக்கு அதிபதியான கேந்திரமாகவும் காலதேவ கணக்கு 12ஆம் இடம் விரயமாக தான் வர்றாரு. அப்போ 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து கோவிலுக்கு போனாச்சுன்னா நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இறைவன் திருமேனியில் உங்களுடைய குருவை எங்கே தேட வேண்டும், உங்கள் குரு எங்கே ஒளிந்திருக்கிறார், அந்த ஒளிந்திருக்கிற குருவை நீங்கள் கையில் பிடிக்கும் தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா அது இறைவன் திருமேனி வந்து மொத்தமாகவே தனுசு ராசியை இயங்கிக் கொண்டே இருக்கும், சரிங்களா? அந்த தனுசு ராசியாக இயங்கிட்டு இருக்கிற அந்த இடங்கள்ல உங்களுக்கான குரு எங்கே இருக்கிறார்னு தேடி பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்கள் ஜாதகம் ஜெயிக்கும்.
எப்படி எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் தனித்தனியாக கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு இந்த தனுசு ராசியில் இருக்கிற இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இந்த கடவுள் அங்கே உங்களுக்கு வந்து எந்த பகுதியாக வர்றாருங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் அந்த பகுதியிலே பார்த்து வழிபாடு செய்யும்போது தான் அங்கே உங்களுக்கு ஒளிந்திருக்கிற குரு பகவான் உங்களை பார்ப்பார். நீங்களும் அந்த குருவை பார்ப்பீங்க. அவர் கொடுக்கக்கூடிய காசு பணத்தை உங்கள் கையில் கொடுப்பார். நீங்கள் வாங்கி கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு கையில் கொடுக்க முடியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர்ட்ட நம்ம பார்த்து பேசும்போது கண்ணையும் கண்ணையும் நேர் நோக்கி வச்சு பேசும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் ஒரு ஆள்கிட்ட பார்த்து பேசும்போது நீங்கள் வந்து அவங்க பறக்க பறக்க பார்த்துட்டு அங்கேயும் பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு அவங்க மேலே எரிச்சல் வரும், அல்லது அவங்க உங்கள் சொல்ல அவாய்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்படித்தானே? அதான் சொல்ல, கண்ணும் கண்ணும் நோக்கினால் காதல் வரும்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி இறைவனுடைய திருமேனியில் உங்களுடைய குரு எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அடடா பையன் நம்மளை சரியாக பார்க்குறான்னு சொல்லி அங்கே இருக்கிற இறைவன் உங்களை பார்ப்பான், உங்களுக்கு வரம் கிடைக்கும். ஒட்டுமொத்த திருமேனியும் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்பு வேலை செய்யும், உங்களுக்கு உண்டான அமைப்பு வேலை செய்யாது. அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்களை தெளிவாக சொல்கிறேன். அப்போ 12 ராசிக்கும் சொல்லிடுறேன் இதில் உங்களுடைய குரு எங்கே ஒளிந்திருக்கிறார் அப்படின்ட்டு. மேசம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தனுசு ராசி வந்து தொடைப்பகுதியாக செயல்படும். அப்போ மேச ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் எங்கே இருக்கிறார்? தொடைப்பகுதியில் இருக்கிறார். இதை என்னால் ஒரு உதாரணம் ஆழமாக சொல்ல முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசம் ராசியில் பிறந்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா துரியோதனன். துரியோதனனுக்கு 9ஆம் இடமாக செயல்படுற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள், சரிங்களா? மேச ராசியில் வந்து தனுசு ராசி தொடையில் இருக்கிறார். ஆனால் துரியோதனனை வந்து கிருஷ்ணன் வந்து தொடைப்பகுதியை காமிச்சு இந்த பகுதியில் அடிச்சா தாண்டா அவன் செத்து போவான், அங்கே தாண்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறார்ல, அதுக்கு அர்த்தம் என்ன? குருனா என்ன? ஜீவன். இவனுடைய குரு அங்கே இருக்கிறான், தொடைப்பகுதியை நீ பீமா நீ புலந்து எடு, அப்போ தான் இவன் உயிர் ஜீவன், இவனுடைய உயிர் வந்து இவனை விட்டு பிரியும் அப்படிங்கிறத யோசித்தேன், எனக்கு விட கிடச்சிச்சு. அப்போது நம்ம ஜாதக குரு எங்கே ஒளிந்திருக்கிறார்? குரு அப்படிங்கிற ஒரு ஜாதகராகி நீங்களும் குரு தான், நம்ம வணங்கக்கூடிய தெய்வமும் குரு தான், உங்கள் உடம்புல ஓடுற ஆக்சிஜன் காற்றுன்னு சொல்கிறோம்ல அதுவும் குரு தான், நம்ம ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய எல்லாமே குரு தான். அந்த குரு உங்கள் ஜாதகத்தில் எங்கே ஒளிந்திருக்கிறார்? இந்த துரியோதனன் கதையை நான் வந்து யோசித்தேன், எனக்கு விட கிடைச்சது. இதுக்கு காரணம் என் தாய் முத்தாரம்மன். அப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து குரு எங்கே ஒளிந்திருக்கிறார், எங்கே இருக்கிறார், இந்த ஜாதகருக்கு வந்து குரு எப்படி இயங்குவார்? துரியோதனனுக்கு தொடையில இயங்குற மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த இறைவன் வந்து எங்கே இயங்குறான்? இது வந்து இதிகாசங்களில் வர்ற கதையாக நீங்கள் நினைக்க வேண்டாம், சத்தியமான உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலம், நீர், நெருப்பு, வானம், காற்று, இந்த 5 பஞ்சபூதங்களும் தாங்க மகாபாரத கதையே. தர்மன், பீமன், சகுலன், மகாதேவன். அதில் நடந்த கதையை தான் நான் வந்து நிறைய விஷயத்தில் பரிகாரமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு என்னுடைய லக்கணம் விழுந்த நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம், அதாவது வால்மீகி முனிவர், சரிங்களா, பிறந்த நட்சத்திரம். அவர் வந்து மகாபாரதத்தை எழுதினார். என்னுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்டை. அதில் வந்து பிறந்தது யாருன்னு கேட்டால் வேத வியாசர். அவர் வந்து எழுதினது மகாபாரதம், சரிங்களா. வால்மீகி முனிவர் எழுதினது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமாயணம். இந்த 2 இதிகாசங்களை தான் நான் ஆழமாக யோசிப்பேன் அடிக்கடி. எனக்கு அதுதான் வந்து இறைவனே வந்து ஞானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதனால இவ்வளோ துல்லியமாக என்னால் சொல்ல முடியுது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து துரியோதனனுக்கு துடையில் உயிர் இருந்த மாதிரி, உயிர்னா என்ன? ஜீவன். ஜீவன்னா என்ன? குரு. குருனாலே உயிர் தான். அந்த உயிர் தொடைப்பகுதியில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இறைவன் சன்னிதானத்தில் வந்து இறைவன் திருமேனியில் உங்களுடைய குரு தொடைப்பகுதியில் இருக்கிறார். தொடைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்யுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய குரு எங்கே இருக்கிறார்? காலதேவ கணக்குப்படி தொடையில் இருக்கிறார். அது ஒரே கணக்கு தான், சரிங்களா, அது மாறாது. உங்கள் ஜாதகப்படி அடிமடியில் இருக்கிறார். இறைவனை நீங்கள் அடிமடியை பார்த்து வழிபாடு செய்யுங்கள். அடுத்து வந்து மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த காலதேவ கணக்குப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து 7ஆம் இடமாக வரும். அப்போது 7ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? அடி வயிறு சம்பந்தப்பட்ட மறைக்கப்பட்ட பகுதி தான். 7 8 நாளே அடிவயிறு சம்பந்தப்பட்ட அமைப்பு தான். அப்போது மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியில் இருக்கிறார், அதாவது மறைக்கப்பட்ட பகுதியில். அந்த பகுதியை பார்த்து வழிபாடு செய்யுங்கள். அடுத்து கடகராசி. கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அந்த தனுசு ராசி தொடைப்பகுதியாக வேலை செய்து கொண்டிருந்தாலும் அது வந்து அடி வயிறு மேலே, சரிங்களா, அடி வயிறு மறைக்கப்பட்ட பகுதி இல்லை, அதுக்கு மேலே உள்ள பகுதி. நிறைய நண்பர்கள் வந்து கோவிலில் வந்து சந்தனம் குங்குமம் கொடுக்குறாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வாங்கி கொண்டு போய் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு போயிடுவாங்க பூசிட்டு. அப்படி செய்கிறதை விட இறைவன் சன்னிதானத்தில், அதாவது பிரபஞ்சம் கொடுக்குற அந்த விபூதியையும் அந்த பிரசாதத்தையும் நீங்கள் நெத்தியில் பூசினது போக மிச்சம் இருந்தால் வீட்டுக்கு கொண்டு போங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுடைய குரு எங்கே இருக்கிறாரோ அந்த பகுதியில் போட்டு தேய்க்கிற பழக்கம் இருக்குங்களா? நிறைய பேர் திருநீர்லாம் சந்தனம் மிச்சமாக இருந்ததுன்னா அடிவயிறு தேய்ப்பாங்க பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் அவங்க ஜாதகத்தில் குரு அந்த அமைப்பில் இருக்கும். அப்போ கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அடி வயிற்றுல தான் உங்கள் குரு இருக்கிறார். அப்போ இறைவன் திருமேனியில் வந்து அடி வயிறை பார்த்து வழிபாடு செய்யுங்கள். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தொடைப்பகுதி அப்படிங்கிறது காலதேவ கணக்கு. ஆனால் உங்களுக்கு அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இதயம் இருக்கிற பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த இறைவனை வழிபாடு செய்தாலும் சரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து காலதேவ கணக்குப்படி தொடைப்பகுதியை குறிக்கிற அதே ஸ்தானம் இறைவன் சன்னிதானம், இறைவன் திருமேனியில் இருக்கிற அந்த குரு உங்கள் ஜாதகத்தில், சரிங்களா, தொடைப்பகுதியிலையும் கணக்கு எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் மார்பு பகுதியும் பார்த்துக்குங்க. மார்பு பகுதி பார்த்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னா உங்கள் குரு அங்கே இருக்கிறான், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து காலதேவ கணக்குப்படி அது துணைப்பகுதியாக வேலை செய்து கொண்டிருந்தாலும் உங்களுக்கு அங்கே இருக்கிற குரு தோள்பட்டை கைகளை குறிக்கிற இடங்களில் இருக்கிறான். தோள்பட்டை கழுத்துன்னு சொல்கிறோம்ல, இந்த பகுதி கைகளை குறிக்கிற பகுதியில் இருக்கிறான். அப்போ நீங்கள் கைகளை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி. விருச்சக ராசி விருச்சக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தனுசு ராசி அப்படிங்கிறது துணைப்பகுதியாக வேலை செய்து கொண்டிருந்தாலும் உங்களுக்கு வந்து இறைவன் திருமேனியில் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. சரிங்களா? அப்போ தொடைப்பகுதியாகவும் உங்களுக்கு வேலை செய்யும். அதே சமயத்தில் இறைவன் சன்னிதானம் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லி முகமாகவும் வேலை செய்யும். அப்போ நீங்கள் முகத்தை பார்த்து வழிபாடு செய்யுங்கள். அடுத்து வந்து தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு என்ன கணக்கு எடுக்கிறது? தொடைப்பகுதியாகவும் இருக்கிறான் இறைவன் திருமேனியை நீங்கள் தாங்க மொத்தமாக பார்த்து வழிபாடு செய்யணும். ஏன்னா ஒட்டுமொத்த தோற்றமே தனுசு ராசி. உங்களுடைய சிந்தனை செயல்பாடு எல்லாமே தனுசு ராசி. தனுசு ராசிக்கு காலதேவனுக்கே அவர் 9ஆம் அதிபதி. அப்போ நீங்கள் பாக்கியாதிபதி ஸ்தானத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த இறைவன் திருமேனியே உங்களுக்கு யோகமாக செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மகர ராசி மகர லக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி துணைப்பகுதியாக வந்தாலும் உங்களுக்கு வந்து அது கால் பாதத்தை குறிக்கிறதுக்கு உண்டான ராசியாக வரும். அப்போ உங்களுடைய ஜாதக குரு எங்கே இருக்கிறார்? இறைவன் கால் பாதத்தில் இருக்கிறார். கால் பாதத்தை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசி கும்ப லக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் திருமேனி தொடைப்பகுதியாக செயல்பட்டாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலுக்கு மேலே முட்டு பகுதிக்கு கீழே உள்ள பகுதியாக செயல்படுவார். அங்கேதான் உங்களுடைய குரு இருக்கிறார். அந்த பகுதியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி மீன லக்கணம். இந்த அமைப்பில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து காலதேவ கணக்குப்படி உங்களுக்கு தொடைப்பகுதியில் இருந்தாலும் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு அந்த இடம் வந்து முட்டு பகுதியாக வரும். அப்போ இறைவன் சன்னிதானத்தில் முட்டு போட்டு வழிபாடு செய்வது, இறைவனை வந்து முட்டங்கால் பகுதியை பார்த்து வழிபாடு செய்வது உங்களுக்கு யோகம். இறைவன் வந்து காலை மடக்கி வச்சிருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த முட்டு பகுதியை பார்த்து வழிபாடு செய்வது கால் பாதத்தில் மிகப்பெரிய யோகம். ஏன்னா அங்கே தான் உங்கள் குரு இருக்கிறார். அந்த குருவை நீங்கள் அப்படித்தான் இயக்க முடியும். அப்போ அந்த அங்கே பார்த்து நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் கிடைக்கும். இது அவரவர் ஜாதகத்தில் வந்து உங்களுடைய அந்த தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுளுக்கு உண்டான ஸ்தானம், அங்கே தான் உங்களுடைய குரு உண்டான ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு உங்கள் ஜாதகத்தில் எந்த எந்த இடத்தில் இருக்கிறார், அவர் பார்வை எங்கே எங்கே விழுது, அப்போ இறைவன் திருமேனியை நம்ம எப்படி எப்படி பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து மேசம் முதல் கன்னி வரை ஒரு பகுதியாகவும் துலாம் முதல் மீனம் வரை ஒரு பகுதியாகவும் தெளிவாக கொடுக்குறேன். குரு பகவான் மேசத்தில் இருந்தால் அவர் பார்வை எங்கே விழும், அப்போ எந்த பகுதியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெளிவாக சொல்கிறேன். இப்படி வந்து நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் இறைவனை இப்படி பார்த்து வழிபாடு செய்யும் போது தான் உங்களுக்கு கிடைக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா ஒரு காதலன் காதலி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க, லவ் பண்ணுறவங்க பேசிக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா கண்ணையும் கண்ணையும் வச்சு கரெக்டாக பேசுகிறாங்க தான் கரெக்டாக ஜெயிப்பாங்க.
அதான் உண்மையான காதலும் கூட. மற்ற பகுதியை பார்த்து பேசுகிறதெல்லாம் காதல் கிடையாது. கண்ணும் கண்ணும் பார்த்து பேசுகிறாங்களா, அந்த காதல் ஜெயிக்கும், அந்த காதல் வந்து நிலைக்கும், அந்த காதல் உண்மையான காதல். இறைவனும் அப்படியே. நீங்கள் இறைவனை வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த குருவை, சரிங்களா, உங்கள் ஜாதகத்துக்கு அந்த இறைவன் சன்னிதானம் என்று இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான அந்த இறைவன் எங்கே இருக்கிறான், உங்களுக்கு அது என்ன பகுதியாக வருது, அந்த குரு நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்கிறான், யாரை பார்க்கிறான், எந்த இடத்தை பார்க்கிறான் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சமும் சப்போர்ட் பண்ணும், உங்கள் ஜாதகம் ஜெயிக்கும். நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செய்கிறீங்க, இறைவன் உங்களுக்கு ஓடி வந்து வரந்தரதுக்கு ஓடி வருவான், சரிங்களா, ஓடி வருவான், எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதக குரு வேலை செய்யணும். அப்போ தான் குருவாகிய உங்களுக்கு பணம் வரும், காசு பணம் வரும், குரு அருள் வரும். உங்கள் ஜாதக குருவும் பிரபஞ்ச குருவும் ஒன்றுக்கு ஒன்று பேச வேண்டும். அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து அந்த இயற்கையை வந்து நம்ம தூண்ட வேண்டும். இப்படி நீங்கள் செய்யும்போது தான் இந்த பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணும், உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணும். பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணால் தான் இந்த ஜாதகம் அதோடு சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் கிடைக்கக்கூடிய விஷயங்களை இது உங்களுக்கு கொடுக்குமே தவிர, மற்றபடி நம்ம வந்து எப்படித்தான் வழிபாடு செஞ்சாலும் அது வந்து கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய அனுபவத்துக்கு, என் தாய் எனக்கு கொடுத்த ஞானத்துக்கு, எனக்கு என் தாய் உணர்த்திய விஷயத்துக்கு அது ஜெயிப்பது அல்ல. ஏன்னா நானும் இந்த தெய்வத்தை கும்பிட்றவன் தான். நானும் என் தாய் முத்தாரம்மன் கோயிலுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறேன், சரிங்களா. மாதம் மாதம் போய் வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். எனக்கும் சில நேரங்களில் வந்து நெருக்கடிகள் வரும்போது நான் அதை யோசிப்பேன். ஏன் அப்படிங்கும்போது நம்ம வந்து இறைவனை எப்படி வழிபாடு செஞ்சோம், ஏன் கோயில் போயிட்டு இருந்தால் நல்லா இல்லை, எது கஷ்டம் வந்துச்சு, போன மாதம் போயிட்டு வந்து போன மாதம் கோயில் போயிட்டு வந்து நல்லா இருந்துச்சு, இந்த மாதம் ஏன் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை நான் யோசிக்க யோசிக்க எனக்கு என் தாய் முத்தாரம்மன் முத்து முத்தான செய்திகளை எனக்கு கொடுக்குற விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் கொடுக்குறேன். அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள். அந்த குரு, உங்களுடைய இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான குரு உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார், எங்கே இருந்தால் எந்த எந்த பார்வையை கொண்டு அவர் எல்லா பக்கமும் பார்க்கிறார், அந்த ஸ்தானம் என்ன, நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து வரிசையாக அடுத்தடுத்து வீடியோ தெளிவாக கொடுக்குறேன், சரிங்களா. நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் சொல்ல வர்றது புரியும். நிறையா நண்பர்கள் சொல்கிறீங்க, கொஞ்சம் ஸ்பீடாக பேசுகிறீங்க ஐயா, கொஞ்சம் குறைச்சி மெதுவாக பேசுங்க அப்படிங்கிறீங்க. எனக்கு செவ்வாய் ராசி சம்மந்தப்பட்டதுனால இரண்டாம் இடத்தை வந்து குரு ராகு சாரத்துலேருந்து குரு பார்க்கறதுனாலையோ எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால என்னுடைய பேச்சு ஸ்பீடாக தான் வருது. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறேன். ரொம்ப ஸ்லோ பண்ணி நானே பேசுகிறேன் அப்படின்னாச்சுன்னா எனக்கு வந்து கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக வருது. ஸ்பீடாக பேசும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து வேகமாக வருது. அதனால தான் கொஞ்சம் என் பேச்சு வந்து வேகமாக போகுது. கொஞ்சம் தவறாக எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து புரியலைன்னா திருப்பி மறுபடியும் ரிப்பீட்டில் ஒருக்கா பாருங்கள், தெளிவாக புரிஞ்சிடும், சரிங்களா. அடுத்து வந்து வீடியோவில் பேசும்போது கொஞ்சம் லென்த்து சுருக்கமாக சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறீங்க. நியாயம்தான். நான் ஒரு விஷயத்த பேசுகிறேன் அப்படின்னாச்சுன்னா 2 தடவை நானே பேசுவேன், எனக்கே தெரியும். ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டோம், மறுபடியும் ஏன் சொல்கிறோம் அப்படின்னு நான் யோசிப்பேன். ஏன்னா எனக்கு புதன் வந்து ரெண்டாம் இடத்துல, புதன்னா 2, இதேமாதிரி 2 தடவை சொல்லும்போது தான் அது உங்கள்கிட்ட வந்து கரெக்டாக ரீச் ஆகுது.
உங்களுக்கும் புரியுது அப்படிங்கிறக்காக தான் சில விஷயத்தை ஆழமாக திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி தோணுது உங்களுக்கு. பட் ஆனால் அது நல்ல விஷயமாக தான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? அது தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.